வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் மருத்துவ குணமுடைய கற்றாழை செடி சிறிய அன்னக்குடையில் வைத்திருந்தோம். தற்போது தாய் செடியிலிருந்து 8 சிறிய கற்றாழை செடியானது தற்போது முளைத்து வரக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். அடுத்தபடியாக நமது விவசாய களஞ்சியத்தில் வரக்கூடிய அனைத்து வீடியோ பதிவுகளையும் முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பார்க்கக்கூடிய காட்சி பதிவானது அந்த தாய் செடியிலிருந்து முளைத்து வந்திருக்கக்கூடிய அந்த கற்றாழை சிறு செடிகளை காணலாம். தற்போது காணப்படுகின்ற காட்சி பதிவு 1, அடுத்தது பார்த்தீங்கன்னா 2, 3, நான்காவது செடி, ஐந்தாவது செடி கணு வெடித்திருக்கிறது. அடுத்தபடியாக அடிப்பகுதியில் ஆறாவது செடி, ஏழாவது செடி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எட்டாவது கணு வெடித்திருக்கிறது. இந்த வீடியோ பதிவை முழுமையும் பாருங்கள் நண்பர்களே. அடுத்தபடியாக இந்த செடியானது மாற்றி அடுத்த மண் சட்டியில் வைக்க இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவானது நமது விவசாய களஞ்சியத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காட்சி பதிவுகளையும் முழுமையாக பாருங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பதிவின் முழுமையும் வர இருக்கிறது. வீடியோ பதிவினை பார்த்து கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.